மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக முப்பத்தி இரண்டாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனம், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதலை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று. தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர், மன்னித்தீர். இன்றைய மன்னாவினுடைய தலைப்பு, பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்கிறவன் தேவ இரக்கம் பெறுவான். பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்கிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுவான். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஒருவேளை மனுஷருக்கு நீ உன் பாவங்களை மறைத்திருக்கலாம், ஒளித்திருக்கலாம். ஆனால் உன்னை படைத்தவர் உன்னை காண்கிறார். உன்னுடைய அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறார். கேட்கிற அருமையான தேவச்சனமே, யாருக்கு மறைத்தார்? யாருக்கு உன்னை ஒளித்தார்? அவர் நீ அந்தரங்கத்திலே செய்த காரியங்களை, உன்னை மறைவிடத்திலே செய்த காரியங்களை உன்னை வெளியரங்கமாய் பார்க்கிற விதமாய் பார்க்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. வானத்துக்கு ஏறினார், பாதாளங்களிலே படுக்கை போட்டார், எங்கும் அவர் உன்னை பார்க்கிறார். அவருக்கு மறைவாக எந்த எங்குமே செல்ல முடியாது. கேட்கிற அருமையான தேவச்சனம், பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுவான். ஒருவன் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டான், அவனுடைய எல்லா அநியாயத்தை நீக்கி அவனை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறார் என்று ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய், உங்களை சுத்திகரி, நீங்கள் நிச்சயமாக அவருக்கு இந்த எழும்பி பிரகாசிக்க வேண்டிய தேவ பிள்ளைகளாக இருக்கிறபடினால் இன்னும் நீங்கள் பாவத்திலே விழுந்து கிடக்காதபடிக்கு அவர் அறிக்கை செய்து மீறுதலுக்காக மனம் வருந்தி குற்றங்களை அறிக்கை செய்து நீங்கள் அவருக்கென்று பயன்படுத்தப்படுங்க. நிச்சயம் நீங்கள் வாழ்வீர்கள், அவருக்கென்று எழும்பி பிரகாசிப்பீர்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம். ஜெபம் பண்ண. பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவர்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுவான் என்கிற வார்த்தையின்படியாக கேட்கிற நம்முடைய அருமையான பிள்ளைகள் ஆண்டவரே, எவ்வளவு பாவியா இருந்தாலும் தங்களை ஆண்டவரே குற்றங்களை உணர்ந்து உம்மை தேடும்படியான இருதயத்தை தருவீராக. ஓசியா ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஒன்றுமாக, குற்றங்களை உணர்ந்து உம்மை தேடுமட்டும் என்னுடைய ஸ்தானத்தில் இருந்து விடுவதாக வேதம் சொல்லுகிறது. ஆம் கர்த்தாவே, அறிக்கை செய்து ஆண்டவரை விட்டு விடும்படியான சிந்தை ஒவ்வொருவருக்கு தருவீராக. நொறுங்குண்டது நறுங்குண்டதுமான இருதயத்தோடு ஆண்டவர் இடத்திலே கடந்து வந்து இடத்திலிருந்து பாவமன்னிப்பை பெற்று ஆசீர்வாதத்தை பெற்று இவ சாட்சியாய் விளங்க பெருது செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.